Hello, welcome to my channel Sky is the limit 7630 once again. என்ன பதம், என்ன மெஷர்மெண்ட்டு, எப்படி ஊற வைக்கணும் அப்படின்றது. இந்த காலத்தில் என்னத்தையோ போட்டுறா, மாவை போட்டுறா, ஈனோவை போட்டுறா, பேக்கிங் சோடா போடுறா, வாஷிங் சோடா போடுறா, என்னென்னமோ போட்டுறா. ஆனால் நான் ட்ரெடிஷ்னலாக எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். ஓகேவா? 3 அழாக்குக்கு ஒரு அழாக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். அந்த காலத்தில் 6 அழாக்குக்கு ஒரு அழாக்கு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு இருந்தா. இந்த காலத்து அரிசிக்கு 3 அழாக்குக்கு ஒரு அழாக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். நான் இப்போ வந்து 1.5 அழாக்கு தான், இப்போ தான் ஒரு அழாக்கு போட்டேன் நல்லா கோபுரமாக. அதுக்கப்புறம் வந்து பிடிச்ச பிடிக்க நான் ஒரு 1.5 அழாக்கு தெரியறதா, 1.5 அழாக்கு அரிசி ஊற வைக்கிறேன். இந்த அரிசி குறைஞ்சபட்சம் 6 மணி சாவகாசம் ஊற வைக்கணும். அப்போ தான் நல்லா மெத்துன்னு வரும். காணும் அரிசி. அரிசியை வந்து உரல்ல அரைச்சா ரொம்பவே காணும், கிரைண்டரில் அரைச்சா பாதி காணும், மிக்சியில் அரைச்சா கால் பங்கு காணும். இது வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம பார்த்தது. அதை நல்லா 3 தடவை களைஞ்சு கொட்டணும், மினிமம் 3 தடவை களைஞ்சு கொட்டணும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அந்த காலத்தில் அரிசியில் பாலிஷ் போகாது, அதனால சொல்லுவா. இருந்தாலும் இந்த காலத்தில் வந்து அதனால நம்ம அட்லீஸ்ட் 3 தடவை அலம்பணுன்றது அந்த காலத்துக்கும் ஒத்துக்கும், இந்த காலத்துக்கும் ஒத்துக்கும்.
பெஸ்டிசைட்,
நான் 3 தடவை களைஞ்சு இந்த அரிசியை ஊற வச்சுடுறேன். ஓகே, இந்த அரிசி வந்து நல்லா களைஞ்சு கொட்டணும். இப்படி நல்லா பிடிச்சி பிடிச்சி நல்லா தேய்ச்சி அலம்பணும் அரிசியை. நம்ம கையாலேயே அந்த ஜலத்தால் போட்டு போட்டு களையணும். இதுக்கு தான் களையிறதுன்னு பேர். அந்த காலத்தில் வந்து அரிசி வந்து பாலிஷ் இல்லாமல் வரும். நம்ம அதில் தான் நம்ம குத்தி எடுத்துப்போம். அதனால் அதில் நிறைய கொலஸ்ட்ரால், ஸ்டார்ச் எல்லாம் இருக்குன்றது அதை அலம்புறதுக்கோசரம் 2-3 தடவை களைஞ்சு கொட்டுவா. அதனால் நம்ம வந்து நல்லா ஏற்கனவே நான் 2 தடவை களைஞ்சி வச்சுட்டு இதை இப்போ 3வது தடவை இதை கொண்டு ஜல்தாரில் கொட்டிட்டு புது ஜலம் பிடிச்சின்னு வந்துடுறேன். அரிசியை நம்ம அலம்பாமல் தளிகை பண்ணவே கூடாது. ஒரே ஒரு இன்ஸ்டன்ஸில் தான் வந்து அரிசியை களையாமல் நம்ம அப்படியே தளிகை பண்ணுறோம். அது என்னைக்குன்னா 9ஆம் நாள் நம்ம சாப்பாடு கொடுக்குறோம் இல்லையா, அவள் வந்து நம்ம உலகத்தில் ஒரு பிடிமானமும் இல்லாமல் கிளம்பி போகணும். அதுக்கோசரம் நம்ம வந்து மட்டமாக தளிகை பண்ணி கொடுப்போம். தளிகாய் ஆகாமல், வெந்து வேகாமல், அப்புறம் வந்து அரிசியெல்லாம் அலசாமல் களையாமல். அதனால் அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரக்கூடாது. மனுஷா நம்மள்த சாப்பிட்றத விரும்பி சாப்பிடணும், பெருமாள் நம்மள்த பார்த்து அனுபவித்து சாப்பிடணுன்றதுக்கோசரம் நம்ம 3 தடவை களைஞ்சி கொட்டிட்டு இந்த அரிசியை 6 மணி சாவகாசம் மினிமம் ஊற வச்சுப்போம். ஓகே, இப்போ 6 மணி சாவகாசம் ஆயிடுத்து. இதுக்கு அப்புறம் நம்ம வந்து உளுத்தம்பருப்பு அரை அழாக்கு ஊற வச்சுக்கணும். ஓகேவா? இதை வந்து அரை மணிலேருந்து 3/4 மணி வரைக்கும் தான் ஊற வச்சுக்கணும். இதுக்கு மேலே ஊற வச்சுருந்தா அதில் இருக்க பிசுக்கு போயிடும். கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் அதை போட்டுக்கணும். இது ஊறட்டும். அரை மணிலேருந்து 3/4 மணி ஊறினா போகிறோம். இதில் ஒரு ரகசியம் இருக்குது. இந்த உளுத்தம்பருப்பை நான் அரிசியோட சேர்த்து போட்டேன் இல்லையா, வெந்தயத்தையும் உளுத்தம்பருப்பையும்.
இது வந்து தோசை கரைக்கிறதா இருந்தால் சேர்த்து அரைக்கலாம். இட்லி கரைக்கிறதா இருந்தால் தனித்தனியாக ஊற வைக்கணும். அது இன்னொரு நாள் நான் காமிக்கிறேன். இன்றைக்கி நான் தோசை கரைச்சின்னு இருக்கேன். தோசை கரைக்கிறதா சேர்த்து போட்டு அரைக்கணும். இப்போ இது ஒரு அரை மணி விட்டுருவோம், முக்கால் மணி விட்டுருவோம். இல்லை அரை மணிக்கு மேலே ஆயிடுத்து. அதனால் நாம் வந்து இப்போது இந்த அரிசி, மெந்தியம், உளுத்தம்பருப்பு எல்லாம் கலந்த கலவையை நல்லா ஒரு தடவை மேல்துக்கள் தான் கலரி விட்டுப்போம். ஏன்னா நம்ம அரைக்கச்சே லெவல்லாம் எல்லாம் மிக்ஸ் ஆகணும். அதனால் அப்புறம் இதை போட்டு நல்லா வழுமூணு அரைச்சி எடுத்து வச்சுட்டுறணும். தோசைன்றதுனால இந்த மெத்தடு. இட்லியாக இருந்தால் அதுக்கு வேறு மெத்தடு, அதை நான் அப்புறம் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இப்போதைக்கு தோசை மாவு அரைச்சிட்டு இருக்கோம். இட்லி மாவு வேறு மாவு. இந்த அரிசி வந்து நாங்கள் பச்சரிசி தான் எடுத்துக்கிறேன் தோசைக்கு. இதை வந்து ரெண்டு ஈடாக அரைச்சிப்போம். ஒரே ஈடில் அரைக்க முடியுமான்னு தெரில. ஓகேவா? 1.5 அழகு அரிசி, அரை அழகு உளுத்தம்பருப்பு, ரெண்டையும் ஒரு ரெண்டு ஈடாக அரைச்சிப்போம். கொஞ்சமாக ஜலம் குத்திண்டு மிக்சி சிக்காத அளவுக்கு மூடியை போட்டு அரைச்சிக்க வேண்டியதுதான். நம்ம ஜலம் குத்திக்கிறதுக்கு இந்த ஊற வச்ச ஜலத்தையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்த மாவை அரைச்சி எடுத்துட்டோம். நல்ல பபுள் பபுளாக வந்திருக்கு பாருங்கோ. இது வந்து நல்ல ஒரு இண்டிகேஷன். கன்சிஸ்டன்சி வந்து இந்த கன்சிஸ்டன்சி தோசை மாவுக்குன்னா இந்த கன்சிஸ்டன்சி, இட்லி மாவுக்குன்னா இதோட திக்காக இருக்கணும். திட்டமான உப்பு. நம்ம ஆற்றுல நம்ம வந்து உப்பு எப்படி கரிக்கிறது, நம்மளுக்கு எவ்வளோ உப்பு வேணுன்றதை பொறுத்து இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கணும். திட்டமான உப்புன்னு சொல்லுவோம் பரிபாஷையில். உப்புன்னு கூட சொல்ல மாட்டோம், லவணம் அப்படின்னு சொல்லுவோம் நம்மளாம் பரிபாஷையில். இதை போட்டு நல்லா இப்படி மேல்துக்கு தான் நல்லா கலரிடணும். நான் எல்லாத்துக்குமே கல் உப்பு தான் போடுற வழக்கம். எனக்கு வந்து ட்ரெடிஷ்னல் வேஸ் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் கல் உப்பு போட்டிருக்கேன். கொஞ்ச நாள் கழித்து இந்த உப்பு கரைஞ்சிரும் கம்ப்ளீட்டாக. இப்போ தான் நான் அரைச்சி வச்சுருக்கோம். அந்த உஷ்ணத்துக்கு அப்புறம் அந்த நம்ம கரைச்சிருக்கோம், அதுக்கெல்லாம் சேர்த்து மாவில் இருக்க ஜலம் எல்லாம் சேர்ந்து அந்த உப்பு கரைஞ்சி போயிடும். இதை கையால் வந்து சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த உப்பு சோடா உப்பு ஈனு எல்லாம் போட்டு கரண்டியால் கலர்றதுக்கு பதில் நம்ம கையால் நம்ம கலரணும்னு வச்சுக்கோங்க. நம்ம கையில் இருக்க உஷ்ணம், நம்ம கையில் இருக்கிற பயோ ஆர்கானிசம்ஸ் இதெல்லாம் சேர்ந்து இந்த மாவை நல்லா சூப்பராக ஃபெர்மெண்ட் பண்ணுறதுக்கு, புளிக்கிறதுக்குன்னு சொல்லுவோம் நம்ம. எனக்கு எப்பவுமே அப்பப்போ தொடச்சிடணும் கீழெல்லாம், எங்கேயாவது மாவு கீழே சொட்டித்துன்னா. சொட்டலைன்னாலே நான் தொடச்சிடுவேன். இதில் சொட்டை வேற சொட்டி எடுத்து தொடச்சே ஆகணும். இல்லாட்டா அது வெள்ளை வெள்ளையாக கொஞ்ச நாய்க்கெல்லாம் மாவு வளர்ந்த உடனே வெள்ளை வெள்ளையர்னு அது பாட்டுக்கு தனியாக இது பண்ணும். இதை நல்லா ஒன்றா கொட்டிட்டு திட்டமாக நம்ம முதலே கரைச்சிடணும். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் பாதி தான் இருக்கணும், இன்னொரு பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். பாதிக்கு மேலே இருந்ததுன்னா அது பொங்குறதுன்னு சொல்லுவா. மூடி வச்சா பொங்கும், ரெண்டு பங்குக்கு பொங்கிடும் மாவெல்லாம், நம்பவே முடியாது. அதனால ஒரு பாத்திரத்தில் பாதி தான் நம்ம கொட்டி வைக்கணும். மேக்சிமம் ஒரு பாத்திரத்தில் நம்ம பாதி தான் கொட்டி வைக்கணும் மாவை. பாதியாக பங்கு போட்டாச்சு. வெளியே விழிஞ்சா மறுபடியும் நம்ம முறையெல்லாம் அலம்பணும், துடைக்கணும். அது தவிர மாவு வீணாக போகும். இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்ம கையால் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா வந்து சொன்ன மாதிரி மாவு பொங்கணும் புளிக்கணும்னா இதெல்லாம் நம்ம கையால் தான் பண்ணணும். அந்த ஈனோ சோடா உப்பு அதெல்லாம் போடுறதுக்கு பதில் உப்பை போட்டு நல்லா கரைச்சி வச்சுடணும். கல் உப்பு, பொடி உப்பு, அதுக்கு யூஸ் பண்ணுற சாப்பாட்டு உப்பு. இதை பாதிக்கு மேலே வந்து வச்சா ஃபெர்மெண்ட் ஆகி பொங்கிடும். அதனால பாதி பாதியாக வச்சுக்கிறோம். அப்பப்போ பார்த்துக்கணும் நம்ம பொங்கி வழிஞ்சுடலேன்னு. வழிஞ்சா மேலே கீழே தரையில் பொங்கி வச்சோன்னா ஸ்டவ்வில் வழியும், கீழே வச்சா தரையில் வழியும், எல்லா இடத்துலையும் வந்து மெஸ் ஆகும். அதனால நம்ம இதை இப்படி சுற்றி ஜஸ்ட் லைக் that நம்ம கொண்டை போட்டுக்கிறோம் இல்லையா, குளிச்ச உடனே தலையை சுற்றி அதே சிஸ்டம் தான் ஃபாலோ பண்ணணும். அட்லீஸ்ட் போட்டுட்டு இருந்தோம். இப்போ எல்லாரும் என்ன ட்ரையரை போட்டு அடிச்சுன்னு போயிட்டு இருக்கா. வெறும் அப்படி சுற்றி விட்டாலே போகிறோம். அப்படியே மறந்துடணும். இதை பற்றி ஒரு 5-6 மணி சாவகாசத்துக்கு நடுவில் ஒரு தடவை ஒரு 3-4 ஹவர்ஸ் ஆகச்சு ஒரு தடவை பார்க்கணும், பாத்திரம் பூரா வழிஞ்சு பொங்கிடாமல் இருக்கேன்ட்டு. அந்த அளவுக்கு பொங்கிடும். ஈனோ வேண்டாம், சோடா உப்பு வேண்டாம், எதுவும் வேண்டாம். இந்த மாதிரி ஹாஃப் பாத்திரம் வச்சு மூடி மெயின்டைன் பண்ணணும். அவ்வளோதான். அடுத்தது தோசை குத்தி சாப்பிட வேண்டியது தான் ஃபர்மெண்ட் ஆன உடனே. குளிர்காலமாக இருந்தால் நம்ம வெயிலில் வைக்கலாம். வச்சோன்னா அது தன்னால் ஃபர்மெண்ட் ஆகிடும். அதே மாதிரி நாங்கள்லாம் டெல்லியில் இருக்கச்சே நல்ல குளிர்காலத்தில் எப்படா வெயில் வரும்னு பார்த்துட்டுருப்போம். வெயில் வந்த உடனே வெயிலில் கொண்டு வச்சுருவோம். அப்படி அதுக்கு ஒரு நாள் ஆகும், 2 நாளும் ஆகும். ஆனால் நேச்சுரலாக இருக்கும். நம்மளுக்கு வந்து எந்த கெடுதலும் கிடையாது உடம்புக்கு. சோடா உப்பு சாப்பிட்டாலே உடம்புக்கு கெடுதல் தான். அது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் எல்லாத்துலேயும் சோடா உப்பு போடுறா. நம்ம வந்து மாவை வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு 10 தடவை யோசிக்கணும். 10 தடவை யோசிக்கணும் நம்ம மாவை வாங்கி சாப்பிட்றதுக்கு. ஏன்னா அவள் போடுற என்னென்னமோ கன்சர்வேட்டிவ்ஸ், அதாவது ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கன்சர்வேட்டிவ்ஸ் இல்லை ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் கன்சர்வேட்டிவாக பண்ணாததுனால ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போடுறதுனால வர பாதகங்கள் ஜாஸ்தி. எல்லாத்துலேயும் சர்க்கரை இன்எவிட்டபிளி போடுறா, இன்எவிட்டபிளி சுகர் போடுறா. அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் டயபெட்டிஸ் is rampant. இந்த பக்கம் சர்க்கரையை வாங்கி சாப்பிடுவானே மாவில், ப்ரெட்டில், எந்த ஃபுட் ஐட்டமாக இருந்தாலும் அதில் சர்க்கரை போட்டுறோம். சர்க்கரை போட்டு தான் இந்த குஜராத்திலாம் தெளிவு பண்ணுறத பாருங்க, எல்லாரும் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கோ, கொஞ்சம் சர்க்கரை போட்டு. எதுக்கு சர்க்கரை போட்டுக்கணும்? உப்பு பதார்த்தத்தில் எதுக்கு சர்க்கரை போட்டுக்கணும்? யார் கேட்குறத அவளை? சர்க்கரை போடாதீங்க அனாவசியமாக. ஏன்னா ஸ்டார்ச் இதுலேயே இருக்குது, கொலஸ்ட்ரால் இதுலேயே இருக்குது. ஸ்டார்ச் தான் சுகராக ஃபார்ம் ஆகுது. அதனால சர்க்கரை போட்ட ஐட்டம்ஸ் நம்ம வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃபர்மெண்ட் ஆகும், நன்னா ஆகும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இன்னைக்கு அரைச்சி நாளைக்கு பண்ணோம்னா அதே எஃபெக்ட் தான், என்ன வித்தவுட் எனி சைடு எஃபெக்ட். அதனால இந்த மாவு எப்படி அரைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம தோசை குத்தி பார்ப்போம். அதாகப்பட்டது ஒரு 3-4 ஹவர்ஸ் தான் வேணும் ஃபர்மெண்ட் ஆகிறதுக்கு. அதுக்கு மேலேயும் கூட அது ஃபர்மெண்ட் ஆகிட்டு இருக்கும். ரொம்ப நாள் வெளில வச்சிருந்தா புளிச்சு போயிடும். அது புளிக்கிறதுக்கு முன்னால் திட்டமான ஒரு வாசனை, தோசை வாசனை வரைச்சி கரெக்டாக எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நான் வந்து திட்டமாக தான் பண்ணுவேன், பட்டமாக எப்போவுமே திட்டமாக தான் பண்ணுவேன். என்றைக்காவது கொஞ்சம் பதம் மாதிரி எக்ஸ்ட்ரா பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, முதலே கொண்டு அம்மா கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவேன். அம்மா நீ சாப்பிடு, தோசைக்கு மாவு அரைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் தோசை மாவு நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது இல்லை. ஏன்னா உப்பு போட்டு தான் நான் வந்து ஃபெர்மெண்ட் பண்ணுவேன். அதனால் நான் உப்பு போட்ட பதார்த்தத்தை ஃப்ரிட்ஜில் வைக்கிறது கிடையாது. தளிகை பண்ண பதார்த்தத்தை ஃப்ரிட்ஜில் வைக்கிறது கிடையாது. பால் கூட சேஷே தான் ஃப்ரிட்ஜில் வைப்பேன். காய்ச்சினா விட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிறது கிடையாது. ஒன்றும் இன்னொரு தடவை காய்ச்சிப்பேன், இல்லையா தயிரை குத்தி தோச்சி வச்சுருவேன், இல்லையா செலவு பண்ணிடுவேன். எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தளிகை பண்ணி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது தான் என்றைக்குமே உடம்புக்கு நல்லது. இதுக்கு முன்னால் கூட நான் என்னோட சொல்லியிருப்பேன் என்னுடைய சேனலில், சுகர் டேப்லெட் கிடையாது, கொலஸ்ட்ரால் டேப்லெட் கிடையாது, பிபி டேப்லெட் கிடையாது, ஹார்ட்டுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை, எனர்ஜி டேப்லெட்ஸ் அடியோட தரது கிடையாது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி தான் தோசை அரைச்சி இந்த மாதிரி ஃபெர்மெண்ட் பண்ணி இந்த மாதிரி நிம்மதியாக சாப்பிடுங்க. சாப்பிடுச்சே என்ன நினச்சிக்கோங்க, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எனக்கு, சாப்பிட்டு பார்த்துட்டு. ஓகேவா? ரொம்ப நன்னா வரும். நான் ஃபெர்மெண்ட் ஆனோட்டு உங்களுக்கு காட்டுறேன். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. அவளுக்கும் வந்து இந்த அனுபவம் கிடைக்கும், எப்படி வந்து பண்ணணுன்றது எல்லாருக்கும் ஒரு ரெடி ரெக்கனராக இருக்கும். பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் அடுத்த நான் வீடியோ படிச்சது. ஓகேவா? இப்போ நம்ம தோசை குத்தலாம். மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த தோசை வந்து கொஞ்சம் எக்ரிஷலாக தான் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு தோசை எப்போவுமே கொஞ்சம் எடுப்படாதுன்னு சொல்லுவாள், கொஞ்சம் இப்படி தான் வரும். அதனால் அந்த கல் காஞ்சு அது சீசன் ஆகணும். அது கூட கைவசம் ஒரு டாக்டிக்ஸ் இருக்குது. இது காஞ்செடுத்து அதனால தான் நம்ம தோசை குத்திருக்கோம். இப்போ இதை நம்ம கொஞ்சம் ஜலத்தை தெளிச்சிடணும். தெளிச்சு நம்ம தோசை குத்தலாம். ஓகேவா? அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வேகமாக எடுக்கணும். தோசை குத்திட்டு நம்ம எண்ணெய் குத்தணும். ஒரு ஒரு தோசைக்கும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் குத்திக்கலாம். சில சமயம் எப்படியே நம்ம தடவை கூட தடவலாம். கத்திரிக்காய் காம்பில் துணியாடலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம், நம்ம இஷ்டம். ஏஸ்தட்டிக்ஸ்கோசரம் அவசரப்படக்கூடாது. தோசை தளிகை அண்ணோட்டு தான் எடுக்கணும், இல்லாட்டா அடுப்பில் பிடிச்சிக்கும், லேஸில் கலரே வராது. ஓகேவா? நம்ம தளிகை அண்ணோட்டு தான் திருப்பணும்.
கம கமன்னு வெந்தய வாசனை. பாருங்க, ஒரு ரெண்டு தோசை அப்படி சுமாராக வந்தாலும் இப்போ மூணாவது தோசை சூப்பராக எடுபட்டுரும். இதை இப்படி சென்டரில் போட்டுடலாம். சென்டரில் போட்டுனா தான் நல்லா ஒரு சீராக தளிவாகும். ஓகேவா? எப்படி இருக்கு பார்த்தீங்களா தோசை? தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, அடுப்பில் சுட்ட தோசை இருக்கா? அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3, அக்காவுக்கு 2, எனக்கு 1, ஆக மொத்தம் 10. அப்படியே சுடலாம். தோசை நம்மளாம் குத்துவோம். இந்த பாட்டில் வந்து அம்மா சுட்ட தோசை, அடுப்பில் சுட்ட தோசைன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அதை தான் பாடி ஆகணும். ஹோட்டலில் போனால் கலர் கலராக டிசைன் டிசைனாக வைக்கிறான் இல்லையா, நாமளும் வைக்கலாமா? எத்தனை தான் நம்ம வந்து தொட்டுக்க வச்சிருந்தாலும் தொகையெல்லாம், தொகையில சட்னி எப்படி கூப்பிட்டாலும் சரி, what ever it is, நம்ம எவ்வளோ தான் வச்சுட்டு இருந்தாலும் நம்மளுக்கு கடைசியில் அந்த தோசை மிளகா அப்படி குத்திக்காமல் ஒரு தோசை சாப்பிட்டா அது சாப்பிட்ட மாதிரியே இருக்குது. ஸோ இப்போ இது வந்து புதினா தொகையல். இது கொஞ்சம் வந்து மஞ்சளும் பச்சையுமா இருக்குது. அதனால இது வந்து கொத்தமல்லியும் புதினாவும் கலந்து அரைச்ச தொகையல். இப்போ இது வந்து கொத்தமல்லி தொகையல். தொகையில தான் அவன் சட்னின்னு சொல்லி கொடுக்குறான், நம்ம வந்து தொகையல்னு சொல்லி சாப்பிட்றோம். நம்மளும் பாஷையில் தொகையல்னு. என்னதான் இவ்வளவும் போட்டுண்டாலும் நம்ம ஆத்துல நம்ம தோசை மிளகா அப்படி கீடாகாது. தோசை மிளகா அப்படி சாப்பிடாம தோசை சாப்பிட்டா சாப்பிட்டா மாதிரியே இருக்காது. எங்காத்துல திடீர்னு எங்கள் ஆத்துக்காருக்கு உடம்புக்கு வந்துடுத்து, ஸ்ட்ரோக், பிரெயின் ஸ்ட்ரோக். உறவுக்கார எல்லாரும் ஓடி வந்துட்டான். வந்த உடனே எங்கள் அம்மா இருக்காளே, மெல்லங்க மெல்லங்க ஓடி வரா. அவெல்லாம் என்ன பண்ணுவா, ஊரு தெரியுமா, விஷயம் தெரியுமா, மெட்ராஸ்லேருந்து ஸ்ரீரங்கத்துலேருந்து கிளம்பி டெல்லிக்கு வந்தா. எங்கள் அம்மா வந்து சொன்னா, மரகத வள்ளியாத்துல ஒரு நிம்மதி, இந்த மாதிரி எப்பவும் அவாத்துல மிளகா பொடி டப்பா கொள்ளாம அரைச்சி வச்சிருக்கோம் அப்படின்னு. ஸோ எங்காத்துல வந்து மிளகா பொடி இல்லாமல் ஒரு காரியம் ஆகாது. எது இருக்கோ இல்லையா, நம்மளுக்கு தயிர் இருந்தாகணும். ஏன்னா தயிர் சாப்பிடல நம்மளுக்கு தூக்கம் வராது, உண்மையாகவே தூக்கம் வராது. தயிர் ஒரு கிண்ணி சாப்பிட்டு போய் படுத்துன்னு பாருங்களேன், சூப்பராக தூக்கம் வரும். அதனால என்னைக்காவது தூக்கம் வராமல் தவிச்சாங்கன்னா போங்கோ குடுகுடுன்னு ஒரு கப்பு நிறைய தயிர் எடுத்து வச்சுன்னு சாப்பிட்டு பாருங்க, கொஞ்ச நேரக்கெல்லாம் தூக்கம் வந்துடும். ஸோ அதுவும் பிராமணாளுக்கு வந்து ஐயங்காருக்கெல்லாம் தயிர் இல்லாமல் எந்த தளியும் பண்ணவும் தெரியாது, தயிர் இல்லாமல் சாப்பிடவும் தெரியாது. நீங்களும் சாப்பிடுங்க, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பிரயாணத்துக்கு போகச்சு இந்த மாதிரி தோசை நல்லா மிளகா பொடியில் பெரட்டிண்டு எண்ணெயை தடவி குழைச்சிண்டு நல்லா பெரட்டி இதில் போட்டு இப்படி இப்படி ஸ்மியர் பண்ணிவிட்டு அப்படியே பேக் பண்ணி எடுத்துன்னு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ரோல் ஆட்டம் பண்ணி பசங்க கையில் கொடுத்துட்டோம்னா அதுக்கு பாட்டுக்கு சாப்பிட்ருங்க. நாவலும் அப்படியே வந்து ரோல் பண்ணி உண்டு உண்டு வாயில் போட்டுடலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக சாப்பிட்லாம். அதனால் இந்த தோசை மிளகா பொடி இந்த மாதிரி ஸ்மியர் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இன்னொரு தோசை தான் நீங்கள் பார்த்தீங்கோ, இதோ இருக்குது இன்னொரு தோசை பளபளன்னு. ஓகேவா? எனக்கும் சொல்லுங்க எப்படி இருந்தது நீங்கள் பண்ணி சாப்பிட்ட தோசை. பேட்டர் வந்து நம்மளுக்கு எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு அது திக்காக வரும். இந்த இது இருக்கு பாருங்க, இது வரும். சில சமயம் இதோடையும் திக்காக கூட வரும். அந்த மாதிரி வரைச்சி நம்ம இந்த நம்மளுக்கு வேண்டிய கன்சிஸ்டன்சிக்கு அதை கரைச்சிக்கணும். கரைச்சிண்டு காஞ்சிடுத்தான்னு பார்த்துட்டு நம்ம இந்த மாதிரி குத்தினோன்னு நம்மளுக்கு தோசைக்கு எண்ணெயே குத்த வேண்டாம், நல்லா தளியாயிடும். அந்த உளுத்தம்பருப்பில் இருக்க பிசுக்கு போகாமல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த எண்ணெய் தானே வந்துடும். இந்த தோசை வந்து எண்ணெய் இல்லாமே நல்லாவே வந்துடும். கல் கரெக்டான சூட்டில் இருக்கணும். பெருசும் சின்னதாக மாற்றி மாற்றி பண்ணிக்கணும். இப்போ எண்ணெயே குத்தாமல் எப்படி பிளாஸ் பிளாஸ்ன்னு வருது பாருங்க தோசை. எண்ணெயே குத்தாமல் எடுத்துட்டோம். அந்த பருப்பில் இருக்க பிசுக்கு போகும். அதே வந்து பருப்பையும் 6 மணி சாவகாசம் 8 மணி சாவகாசம் சில பேர் அரிசியோட ஊற வச்சிருவா. அப்படி ஊற வச்சுங்கன்னு வச்சுக்கோங்க, அது மாவு வரதே வேறு மாதிரி இருக்கும். பருப்பில் இருக்க பிசுக்கே அப்புறம் ஹெல்த்தி தோசை. தனியாக நம்ம எண்ணெயை குத்த வேண்டாம். வாசனைக்கு நம்மளுக்கு வந்து ஓகேனா நம்ம குத்திக்கலாம், குத்திக்காமையும் நம்ம வந்து தோசை குத்த முடியும். மாவோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கணும். பிசுக்கு வந்து கொஞ்சமாக தான் அரை மணிலேருந்து 3/4 மணி ஊற வச்சுருந்தா தான் இந்த மாதிரி எடுக்க முடியும். ஏன்னா அதில் வந்து உளுத்தம்பருப்பில் இருக்க பிசுக்குன்னு பிசுக்குன்றது எண்ணெய், எண்ணெய்னால நம்ம எண்ணெய் பிசுக்குன்னு சொல்ல மாட்டோமா, அதே தான். இந்த நேராக ஒரிஜினல் மாவுலேயே நம்ம ஜலத்தை கொட்டக்கூடாது. நம்மளாம் வந்து சின்ன குவான்டிட்டியாக இப்போல்லாம் வந்து அரைக்கிறது இல்லை, எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டுறோம் இல்லையா? அதனால் ஒவ்வொரு தடவையும் நம்ம அந்த மாவு வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து திட்டமாக கலந்துக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி தோசை பண்ண முடியும் நம்ம எண்ணெய் கூட குத்தாமல். பழைய பிரகாரம் நல்லா மூடி வச்சிடலாம். இந்த துணியாலேயே நல்லா முடிச்சு கட்டி வச்சுடலாம், பூச்சி புழு வராமல் இருக்கும்.